வணக்கம் நண்பர்களே, my V3 உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதில் அதில் ஒரு விஷயம் நம்ம வந்து பார்த்தோம். 2 சகோதரிகள் வந்து my V3 மேலே புகார் கொடுத்ததாகவும், அவங்க வந்து இது வரைக்கும் எந்த ஒரு பேமெண்ட்டுமே அவங்களுக்கு வராததாகவும் ஒரு புகார் அளிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் அவங்க பேசினதை நம்ம வந்து ப்ளே பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம நிறுவனத்தில் நிறைய புது வரவுகள்லாம் வந்துகிட்ருக்கு. 29ல் மதுரையில் ஹப் ஓப்பன் பண்ணாங்க. 30ஆம் தேதி திருநெல்வேலியில் பிரம்மாண்டமான ஒரு திறப்பு விழா நடந்துச்சு. இந்த மாதிரி கம்பெனி வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும்போதில் இந்த மாதிரியான ஒரு சில இடையூறுகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அது உண்மையிலே அவங்க புகார் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதிகாரிகள் பார்த்துக்குவாங்க, அதை நிறுவனம் ஃபேஸ் பண்ணும். நம்ம வந்து நிறுவனத்துக்கு எந்த ஒரு சப்போர்ட்டெல்லாம் பண்ணுறது கிடையாது. நமக்கு நம்பிக்கை இருக்குது, அந்த நம்பிக்கையை நம்ம வெளிப்படுத்துகிறோம், அவ்வளோதான். அதுக்காக நம்ம நிறுவனத்துக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் கொடுக்குறோம், அந்த ஒரு சிலர் சொல்லுவாங்களா நிறுவனத்துக்கு ரொம்ப முட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு, அந்த மாதிரியெல்லாம் நம்ம எதுவும் கிடையாது. நமக்கு நம்பிக்கை இருக்குது, அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறோம், அவ்வளோதான். நிறுவனத்துக்கு நமக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. வாங்க நம்ம இப்போ அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்றத பற்றி நம்ம இப்போ அந்த அவங்க பேசின காணொலியை பார்த்துட்டு வருவோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேரு மைவித்ரியில 1,21,000 வந்து நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேங்க. அதாவது மைவித்ரியில போட்டா நம்ம ஆட்ஸ் பார்த்தா பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு தான் என்னை பிரெயின் வாஷ் பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுல போட்டேன். ஆனா எனக்கு எந்த ஒரு ரிட்டர்ன்ஸ், எந்த ஒரு அமௌண்ட்டும் எனக்கு வரவே இல்லை. நான் தனியா இருந்து கஷ்டப்பட்டு இருக்கேங்க. இந்த 1,21,000 ரூபாய் கூட நான் வந்துட்டு ஈஸியாலாம் என்னால வந்து புரட்ட முடியல. என்னுடைய நகைகளை வித்து தான் நான் இதுல வந்து காசு போட்டிருக்கேன். இன்னைக்கு என்னால சம்பாதிக்க முடியாம நான் நடுத்தெருல வந்திருக்கேன். கோவை மாநகரத்துல கமிஷனர் ஆபீஸ்ல போயிட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேங்க.
அனைவருக்கும் வணக்கம். மைவி3ல 1,21,000 பணம் போட்டிருக்கிறேன். விளம்பரம் பார்த்தா பணம் வரும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் பணமே எதுவும் வரல. பணம் வந்து வட்டிக்கு வாங்கி போட்டதுனால வந்து வட்டியை கட்ட முடியாம ரொம்ப சிரமமா இருக்கு. கடந்த 3 மாசத்துக்கு முன்னால ஆக்சிடென்ட் ஆகி கால் நடக்க முடியாத சூழ்நிலையில இருக்கிறோம். இந்த சூழ்நிலை ஒரு வருமானம் எந்த இன்கம் இல்லாதனால ரொம்ப கஷ்டமா இருக்கு. கோவை மாநகர ஆணையர் அலுவலர் காவல் ஆணையர் அலுவலகத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறோம், வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலியமா வந்து எனக்கு நல்ல நடவடிக்கை எடுத்து தருவாங்கன்னு நம்புறேன்.
இதுதான் நண்பர்களே அவங்க கொடுத்துருக்க அந்த ஒரு வீடியோ. இதில் நமக்கு என்ன ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா, அவங்க ஃபேஸை மறைச்சிட்டாங்க, சரி ஓகே, சகோதரிகள் ஃபேஸை காமிக்காதது ஓகே, பேரவாவது சொல்லியிருக்கலாம். அவங்களோட பேரையும் அவங்க வந்து கட் பண்ணிட்டாங்க. நான் கட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் கட் பண்ணல, அவங்களே அதில் வந்து பேரை கட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. அதே மாதிரி அவங்க என்ன பிளானில் இருக்காங்க, 1,20,000 ரூபான்றது மட்டும் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு என்ன பிளானில் இருக்காங்க, எப்போ ஜாயின் பண்ணாங்க, எந்த ஒரு டீட்டெயிலுமே அவங்க கொடுக்கல. ஓகேங்களா? 1,20,000 நாங்கள் போட்டோம், எந்த ஒரு அமௌண்ட்டுமே வரலை அப்படின்றது தான் அவங்க சொல்கிறாங்க. ஒரு வேளை இவங்க லாஸ்ட்டாக ஜாயின் பண்ணியிருக்கலாம். பிப்ரவரியில் ஜாயின் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. பிப்ரவரியில் ஜாயின் பண்ணியிருந்தால் தான் வந்திருக்க சான்ஸ் இல்லை. அப்படி நம்ம பார்த்தாலும் அதில் அந்த இன்னொரு சிஸ்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் 3 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு காலில் வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, அதுலேருந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம் அப்படின்றாங்க. அப்போ அவங்க அதுக்கு முன்னாடியே ஜாயின் பண்ணியிருக்கணும். அப்படி அவங்க முன்னாடியே ஜாயின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு சேலரி இல்லைன்னா 2 சேலரி கண்டிப்பாக வந்திருக்கும். இல்லைன்னா அதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான், ஜனவரி வரைக்கும் எல்லாருக்குமே பேமெண்ட் வந்துச்சு அப்படின்றது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒருவேளை இவங்க புதுசாக ஜாயின் பண்ணாங்களா என்னமோ தெரியல. அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க இப்போ கமிஷனர் ஆஃபீஸில் போய் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியல. பண்ணினவங்க இந்த மாதிரி மீடியாவில் நம்ம சொல்லணும்னு நினைக்கிறவங்க பேக்ரவுண்டோட காட்டியிருக்கலாம். கமிஷனர் ஆஃபீஸ் முன்னாடி நின்று ஏதாவது ஒரு பேக்ரவுண்டோட காட்டியிருக்கலாம். அதுவும் கிடையாது. ஒருவேளை அவங்க வீட்டில் வந்து பக்கத்தில் ஏதாவது ஒரு யூடியூபர் இருந்திருப்பாங்க, அவங்கள வச்சு போட்டிருந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து அதை எடுத்தது மாதிரி தெரியல. வீட்டுக்கு வந்து அவங்க ஏதாவது பக்கத்தில் ஏதாவது யூடியூபர் இருந்திருப்பாங்க, அவங்கள வச்சு போட்டிருந்துருப்பாங்க. அது முகத்தை மறைச்சது ஓகே, பேராவது சொல்லியிருக்கலாம், பேர் என்னோடய பேர் இதுதான் அப்படின்னு சொல்லி. அதுவும் கிடையாது. எந்த ஒரு அந்த புகார் கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட் காஃபியவாவது நல்லா காட்டியிருக்கலாம், அதுவும் சரியாக காட்டலை. இந்த மாதிரி நிறைய இது இருக்குது. ஒரு வேளை அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா ஓகே, அது நிறுவனம் பார்த்துக்கும், அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. சகோதரிகள் உண்மையிலேயே நம்ம உறுப்பினர்களா அப்படின்றதே முதல்ல டவுட்டாக தான் இருக்குது. அவங்களுடைய எந்த ஒரு இதுவுமே அவங்க சொல்லலை. அடுத்து என்னென்னா, இவங்களுக்கு நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அவங்க வெயிட் பண்ணியிருந்துக்கலாம். ஜூன் 4 வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணியிருந்துக்கலாம். வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா அவங்க வரல அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ரிப்போர்ட் பண்ணியிருந்துருக்கலாம். ரிப்போர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக பேர் சொல்லியிருக்கலாம், அவங்களோட யூசர் ஐடி கண்டிப்பாக சொல்லியிருக்கலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் தெரிய தானே போகுது. ஏன்னா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்கல்ல, எப்படி இருந்தாலும் நிறுவனத்தை கூப்பிட்டு கேட்பாங்க, இவங்களையும் கூப்பிட்டு விசாரிப்பாங்க அப்படிங்கும்போது அழகாக சொல்லியிருந்திருக்கலாம். அதை மறைக்கணுன்ற அவசியம் இல்லை. அதனால தான் நமக்கு சந்தேகம். ஓகே நண்பர்களே, சகோதரிகள் இந்த எடுத்த முயற்சிக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ஏன்னா நமக்கும் அடுத்தடுத்து இவங்க மூலியமாக அப்டேட் கிடச்சிக்கிட்டு இருக்கும் இல்லைங்களா? அடுத்தடுத்து அப்டேட் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதை நம்ம என்னன்றதை நம்ம பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாராவது புதுசாக நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம வீடியோ உடனே உங்களை வந்து சேரும். Thank you.